கிளப்புங்கள்.
ਕਤਲ ਤੇਰਾ ਟੱਚ ਕਤਲ, ਰੀਝਾਂ ਨਾਲ ਕਰੇ ਵੱਖੋ ਵੱਖ ਕਤਲ। ਤੇਰੇ ਅੱਗੇ ਆ ਕੇ ਅਸੀਂ ਆਪ ਖੜ ਗਏ, ਕਰਦੇ ਤੂੰ ਭਾਵੇਂ ਬੇਸ਼ੱਕ ਕਤਲ। ਤੇਰੀ
இந்த ஆட்டம் ஆடுதுங்க. ஆடா பாவிகளா, பாவம் நம்ம பசங்க.
ਲੱਖ ਕਤਲ ਕਰੇ ਲੱਖ ਕਤਲ, ਜਦੋਂ ਮੂੰਹ ਕਰੇ ਕਰੇ ਲੱਖ ਕਤਲ।
ஒயின் ஷாப் வந்த மாதிரி வீட்டு எதிர்க்கவே தொக்கா மாட்டிக்கிச்சுல.
செம பீட்டிடா மச்சான்.
மாப்ள, பர்சனல் லோனுக்கு ஒரு 2500 ரூபாய் கட்டணும்டா, குத்துனா நல்லா இருக்கும். ஆ சரி ஓகேடா.
ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரோம்.
மாப்ள, 2ஆம் தேதி பைக் இஎம்ஐ பணம் கட்டணும், ஒரு 5000 ரூபாய் குடுறா. சரி அனுப்பிச்சுடுறேன் போ. ஆ ஓகே.
போன ஜென்மத்தில் பெருச்சாளியா இருந்திருப்பான் போல இருக்கு.
மாப்ள, அன்னைக்கு ஃப்ரிட்ஜ் இஎம்ஐ கட்டல, அது ஒரு 3000 ரூபாய் கட்டணும், குத்துனா ரொம்ப உதவியா இருக்கும்.
நச்சு நச்சுங்கிறானுங்க.
இப்பவே கண்ண கட்டுது.
என்னடா நீ எப்ப பாரு காசு காசுன்ட்டு. சரி அனுப்பிச்சு விடுறேன் போ.
ஆ சரி மாப்ள, வாடா போலாம்.
டேய், நீ மனுஷன் இல்லடா.
ரொம்ப நல்ல பையனா இருப்பான் போலயே. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்க குத்து வச்சிருக்கணும் மச்சான்.
போடா மயிறு.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
அந்த நாய் காசு கொடுக்குது ஏன் இஎம்ஐ இல்ல? அந்த நாய் என் அக்கவுண்ட்ல வாங்கின இஎம்ஐக்கு.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
எப்படி இருக்கீங்க?
பாதி படத்திலே ஓடுற.
பாதி படத்துக்கே வெட்டி எடுத்துடுத்து, மீதி படத்தையும் பார்த்தா தொப்பலா நினைச்சு.
லெஃப்ட்ல திரும்ப, ரைட்ல திரும்ப, கிட்ட குனி, மேல
பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவு.
பாத்துங்க காய்ஸ், பொண்ணுங்க நம்ம பேச்சை கேட்குற ஒரே நேரம் செல்ஃபி எடுக்கக்குள்ள மட்டும்தான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
Evidence evidence.
இது ஒரு பன்னாடை. பிறந்ததுல இருந்து கண்ணாடியில மூஞ்சியே பார்க்காத நீ ஒரு பரதேசி.
துங்கிருச்சு. ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய்
சின்ன வயசுல வாங்கி கொடுத்த Dress போல் இருக்கு.
இந்த மாதிரி ஒரு ஐட்டத்தை நம்மளும் வச்சுக்கணும்.
கண்ணுல கொல்லி வைக்கும் வாட்ட சாட்டமா என் புள்ள.
ப்ரோ, நீங்க மூணு பேரும் எப்பயுமே ஒத்துமையா ஒன்னாவே இருக்கிறீங்களே, அப்படி என்ன வேலை செய்றீங்க?
நாங்க மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரோ.
அசிஸ்டன்ட் வேணும் இல்லையா? 1 second sir.
இவரு லாரி டிரைவர், இவரு ஆம்புலன்ஸ் டிரைவர், நான் டாக்டர்.
இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுங்க மாதிரி தெரியலையேடா. ஆமா, எதுக்கு இந்த வேலையை சூஸ் பண்ணீங்க நீங்க?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறானி. ஐயோ,
இவன் அடிச்சு தூக்குவான், இவரு ஆம்புலன்ஸ் ஏத்தின்னு வருவாரு, நான் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன்.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
காலையில மூடு ஏத்துறாளே.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
ஜல்லிக்கட்டு காலரடிதா.
இந்த இரு அழகிகளும் நம் அந்த புறத்தை ஒரு நாள் கூட அலங்கரிக்கவில்லையே, என்ன காரணம்? யார் செய்த தாமதம்?
நீ தும்ப விட்டு வாழ தொடலாமா?
இவர்கள் இருவரும் இன்று இரவு உங்கள் உறவு.
போட்டு அழகா இருக்கால.
So nice, so cute.
அடி அம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன்.
மச்சி, தாவணி விலகும் பாரு, 500 ரூபா பந்தயம்.
இந்த ரவுண்ட் ஓடும்போது இடுப்பு தெரியும். 1000 ரூபா பந்தயம்.
ஐயே பேசாம ஊர்ல சினிமா கினிமா பாத்துக்கிட்டே இருந்திருக்கலாம் போல இருக்கு.
மஞ்சச்சேலையோடு ஒரு மசி கருவாடு பட்டம்.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
போட்டு ஆடு இது வனவில் ரோடு.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
நான் தான் இல்ல இல்லைன்னு தானே சொன்னேன். நீ தானே வம்பா விரட்டி வந்து பைக்குள்ள இறங்கி எல்லாம் பாக்குறீங்க.
சோனு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. சோனு, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
இதுக்கப்புறம் நான் எப்படி சோனு வாழுவேன்? எல்லாம் முடிஞ்சு போச்சு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
சொல்லுமா, என்ன முடிஞ்சு போச்சு?
எதுவுமே பாக்கி இல்ல சோனு, எல்லாம் முடிஞ்சு போச்சு சோனு.
நாட்டுல என்ன சார் நடக்குது? நாடு எங்க சார் போகுது?
நாடு நாசமா போகுது. உனக்கு என்ன பிரச்சனை?
அடிச்சி சொல்லு.
1.5 GB net முடிஞ்சு போச்சு சோனு.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
கார்னர் பீஸா இருக்கிறாளே.
தக்காளி பழமும்.
ஏதாவது ஆச்சா?
சூடாயிடுச்சுங்க.
ஆஹா, என்ன கணம் என்ன கணம். மங்கினி பாண்டியரே, இன்று மதிய உணவை இதை தயார் செய்து விடுங்கள்.
டேய் புடிங்க அவனே.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
என்னடா தம்பியாச்சி?
நான் என் போனை புடின்னு போயிட்டேன்.
நான் என் போன் அது.
நான் என் போன்.
என் போன் அது.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
போன விட எப்பவுமே அடுத்தவன் பொருளுக்கு யாருமே ஆசைப்படக்கூடாது.
இவனை எப்படி தூக்குறது? எப்படி?
சரி, பாஸ்வேர்ட் சொல்லுங்க.
7788.
அடங்கொம்மால.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
டாக்டர் உங்களுக்குமா?
அரஞ்சனா அங்க பாரு, இவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
மனமே பெண்கள் பக்கம் பார்க்காதே, பெண்களை தேடாதே.
என்னை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் தேவடியா மாதிரி தெரியுதுல்ல?
கம்மங்கிறது கிட்ட வருது. கொல்லப்புறமா கொஞ்சம்
இந்த மாதிரிலாம் வேணாப்பா.
பஞ்சு நெருப்பு.
அடே, கோழி குருடா இருந்தாலும் குழம்பு ருசியா இருக்குதாங்கிறதா நமக்கு முக்கியம்.
நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக
வந்துட்டா.
போன தடவையோட சிவப்பாயிட்டால.
தூங்கல அம்மி மீதிச்சோம் நேக்கு எதுவும் இல்ல.
அடாடா.
இனி இமேஜினேஷன்.
டேய், செம்ம பிக்கரா இருக்குடா.
அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் கட்டாயமா.
பொருளை பாரு, பொண்ண பார்க்காத.